ஒரு தாஜ்மஹாலை பற்றி எத்தனை கவிதைகள் படித்திருப்பீர்கள்? நானே வெள்ளை கனவின் விரிப்பு என்று எழுதியிருக்கிறேன். இது ஒரு பெண்ணுக்கு எழுதப்பட்ட அழகான வெண்பா என்று ஒருவன் எழுதியிருக்கிறான். இப்படியெல்லாம் பார்த்திருக்கீங்க. ஆனால் ஜாகிர் என்ற ஒரு இந்தி கவிஞன் எழுதினான். தன் காதலியை பார்த்து சொல்கிறான், நாளைக்கு சாயங்காலம் நம்ம ஆக்ராவில் தாஜ்மஹாலா முன்னாடி சந்திப்போமான்னு முதல்ல கேட்டவன் சரின்னு சொல்லிட்டு போறான். இங்க வா, வேணாம், தாஜ்மஹால் வாசல்ல சந்திக்க வேண்டாம், நானும் ஒரு ஏழை, நீயும் ஒரு ஏழை, அதனால் தாஜ்மஹால் வாசலில் சந்திக்க வேண்டாம். ஏன்? அதற்கு அவன் சொன்ன பதில், வேண்டாம், தாஜ்மஹால் முன்னால் சந்திக்க வேண்டாம், இங்கே ஒரு பணக்கார மன்னன் ஏழைகளின் காதலை ஏளனம் செய்திருக்கிறான். எவ்வளவு ரசிப்புத்தன்மை உள்ள கூட்டம், எவ்வளவு மகிழ்ச்சி உங்கள் முகங்களில். இது எது கொடுக்கும்? தமிழை தவிர இந்த பரவசத்தை வேறு எது கொடுக்கும்? கவிதையை தவிர இந்த கிளர்ச்சியை எது மூட்டும்? இது ஒரு இனிப்பு நெருப்பு. இது உங்களை வாழ வைக்கும் விஷம். இது விஷம் மாதிரி அடர்த்தியானது, வாழ வைக்கிற விஷம். இது உங்கள் குருதி ஓட்டத்தில் கலந்து இதயத்தில் சென்று படிகிற படிமம். இதுதான் காலமெல்லாம் நிற்கும். அவன் என்ன சொல்றான்? ஷாஜகானுக்கு பணம் இருந்தது, மக்கள் வரிப்பணத்தை திரட்டினான், தன் காதலிக்கு ஒரு பெரிய கோட்டை கட்டி விட்டு போயிருக்கிறான். இவ்வளவு பெரிய கல்லறையை அவர் சொந்த காசில் கட்டவில்லை, வரிப்பணத்தில் கட்டியிருக்கிறான். என் காதல் ஷாஜகான் காதலை விட குறைந்தது அல்ல, ஆனால் தாஜ்மஹால் கட்ட எனக்கு ஏது வரிப்பணம்? நானும் வரிப்பணம் இருந்திருந்தால் இப்படித்தான் எழுதியிருப்பேன். இதை வைத்துத்தான் அமராவதி என்ற படத்தில், அமராவதி தான் அஜித்துக்கு முதல் படம் நினைக்கிறேன், அஜித்துக்கு முதல் படம் அமராவதி. அதில் எழுதின, தாஜ்மஹால் தேவையில்லை தங்கமே தங்கமே, காடு மலை நதிகளெல்லாம் காதலின் சின்னமேன்னு போட்டான். மேற்கு தொடர்ச்சி மலையை பார், அது நம்முடைய காதலின் சின்னம்னு வச்சுக்க. காவிரியை பார், வங்காள விரிகுடாவை பார், இது காதலின் சின்னம். அண்ணாந்து வானம் பார், அது நமது காதலின் சின்னம். இயற்கை கட்டி வைத்ததெல்லாம் காதலுக்கு எழுப்பப்பட்ட நினைவு சின்னங்கள் என்று கருதிக்கொள் காதலியே என்பது அது ஒரு தாஜ்மஹால் தேவையில்லை தங்கமே தங்கமே, அன்னமே அன்னமே, காடு மலை நதிகளெல்லாம் காதலின் சின்னமே என்று முதல் வரி போட்டேன். அதுதான், நீங்க காதலிப்பதற்கு ஷாஜகான் வேண்டியதில்லை, கருப்பசாமி போதும்.
காதலிப்பதற்கு மும்தாஜ் தேவையில்லை, பார்வதி போதும், முனியம்மா போதும். மும்தாஜ் வேண்டாம், முனியம்மா போதும், ஷாஜகான் வேண்டாம், சர்வேஸ்வரன் போதும். அப்படி இருந்தால் போதும். காதல் என்பது பொது உணர்ச்சி, காதலுக்கு சின்னம் என்பது தனி உணர்ச்சி. அது ராஜாராணி காதல். எங்க காதல் குறைந்ததல்ல. எப்படி சிந்திச்சிருக்கான் பாருங்க. இந்த கவிதையை நான் கல்லூரியில், பச்சையப்பன் கல்லூரி மாணவனாக இருந்த போது வாசித்தது. இப்போது நினைத்தாலும் அதே கிளர்ச்சி, அதே பரவசம், அதே எழுச்சி, அதே வந்து ஒரு இன்பம். உங்களுக்கு சொல்லுகிற போது நான் எத்தனை பேருக்கு சொல்லியிருப்பேன் தெரியுமா? எவனுக்காவது கவிதையின் மீது காதல் இருந்தால் இந்த கவிதையை நான் திணிக்காமல் விட்டதில்லை. இத்தனை பேருக்கு சொல்லி இருக்கிறேன். ஆனாலும் இந்த விருதுநகர் மேடையில் உங்களுக்கு சொல்லுகிற போது இப்போதுதான் நான் முதன் முதலாக இந்த கவிதையை சொல்லுகிறேன் என்பது மாதிரி சொல்லுகிறேன். காரணம், உங்கள் எழுச்சி என் உணர்ச்சி, இந்த இரண்டுக்குமான சம்பம் சங்கமம் தான் இந்த உணர்ச்சி என்பதாக நான் நினைக்கிறேன்.